இனியாச்சும் நம்ம விஜய் காவேரி சேர்ந்து சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் போட்டு தெரிவிங்க. அடுத்தடுத்து என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ப்ரெடிக்ஷன் வாங்க பார்க்கலாம். பாட்டிக்கிட்ட விஜய் ரொம்பவே தெளிவாக வந்து சொல்லிடுறாரு, உங்கள் சொத்து எதுவுமே எனக்கு தேவையில்ல, காவேரி என்னால் எக்காரணத்தை கொண்டு விட முடியாது, அதனால அந்த வீட்டை விட்டு நான் இப்போ போகிறேன் அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. அதை கேட்டால் தாத்தா பாட்டி ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. விஜய் எவ்வளவோ சமாதானப்படுத்தி பார்க்குறாங்க. பட் விஜய் எடுத்த முடிவில் ரொம்பவே உறுதியாக இருக்கிறாரு. இங்கே பாட்டி இருந்துக்கிட்டு, இங்கே பாரு இந்த காவேரி தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களெல்லாம் உதறி தள்ளிட்டு போகிறல விஜய், இதுக்கப்புறம் பாரு நீ என்னெல்லாம் இழக்க போகிற, கண்டிப்பாக அவளால் உனக்கு எந்த சந்தோஷமும் நிம்மதியும் கிடைக்க போகிறதில்ல, உனக்கு பிரச்சனை தான் வந்து சேரும் அப்படின்னு வந்து பேசுகிறாங்க. பரவாயில்ல, காவேரி என் கூட இருந்தால் எந்த பிரச்சனை வந்தாலும் நான் வந்து ஃபேஸ் பண்ணிக்கிறவேன், காவேரி என் கூட இருந்தால் எனக்கு ரொம்பவே சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நம்ம விஜய் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு தான் கிளம்புறாரு. எங்கள் தாத்தா கிட்ட மன்னிப்பு கூட கேட்டுட்டு போகிறாரு. தாத்தா இருந்துக்கிட்டு கல்யாணியை பிடிச்சி திட்டுறாங்க, ஏன் கல்யாணி தேவையில்லாத விஷயம் பண்ணி இப்போ பாரு விஜய் எப்படி ஒரு முடிவெடுத்திருக்கிறான், நான் அவன் நல்லா இருக்கணும், அவன் நல்லதுக்காக தான் முடிவெடுத்தேன், அதை அவன் புரிஞ்சுக்காம இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கிறான், ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் அவன் புரிஞ்சுக்குவான் எல்லாத்தையுமே, மறுபடியும் நம்ம வீட்டுக்கு நம்மளை தேடி வருவான், எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் அவன் வந்து இருந்தாதான் அவனுக்கு கஷ்டம் புரியும் அப்படின்னு சொல்லி இங்கே பாட்டியுமே வந்து சொல்கிறாங்க. விஜய் காவேரியோட வீட்டுக்கு போகிறாரு. பேக்கும் கையுமா வந்ததை பார்த்துட்டு எல்லாருமே ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. நடந்த எல்லா விஷயத்தையுமே விஜய் வந்து தெளிவாக வந்து சொல்லிடுறாரு. இங்கே காவேரி இந்த விஷயத்தை ஏற்றுக்கவே முடியலை. ஏங்க விஜய் எதுக்காக இப்படி பண்ணீங்க, நீங்கள் முதல்ல வீட்டுக்கு கிளம்புங்க, பாவம் தாத்தா பாட்டி அவங்க எவ்வளோ மனசு சங்கடப்படுவாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நீ மற்றவங்கள பற்றி எப்போவுமே யோசிச்சுட்ரு, இந்த விஷயத்தில் நான் பாட்டியை வந்து மன்னிக்கவே போகிறதில்ல, தாத்தாவுக்கு இப்போ வரைக்குமே நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவரோட ஆசை, ஆனால் பாட்டி தான் நிறையா குழப்பம் பண்ணிட்டாங்க, உன்னை எந்த அளவுக்கு கஷ்டப்படுத்தி இருக்கிறாங்க, நீ கூட என்கிட்ட சொல்லலை காவேரி ஒரு வார்த்தை, உன் மேலே கூட எனக்கு இப்போ கோவம் வருது, நீ இப்போ இந்த மாதிரி ஒரு நிலமையில இருக்கிறேன்னு சொல்லிட்டு தான் அந்த கோவத்தை நான் காட்டாமல் இருக்கிறேன், அமைதியாரு, என்னோட ஒரு முடிவு இதுதான், அத்தை நீங்கள் சொல்லுங்கள், அந்த வீட்டில் நான் இருக்கலாமா இல்லை நீங்களும் என்னை வீட்டை விட்டு போக சொல்கிறீங்களா, நான் வந்து போய்க்கிறேன், எனக்கு காவேரி தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கப்புறமும் உங்ககிட்ட எப்படி நிரூபிக்க எனக்கு தெரியல. காவேரிக்காக வந்து நான் சொத்து பத்து எல்லாத்தையுமே விட்டுட்டு வந்துட்டேன், காவேரி தான் எனக்கு பெருசு, அதை வச்சு தானே காவேரியை தப்பாக பேசுகிறாங்க, அது எதுக்கு எனக்கு, நான் வந்து என் பொண்டாட்டியை வந்து கஷ்டப்பட்டு ஏன் சம்பாத்தியத்தில் உழைச்சி அவளை நான் நல்லா பார்த்துக்குவேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டு சாரதா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இது போதும்ப்பா, நீ எடுத்த முடிவு உண்மையாக சரியானது தான், ஆனால் அவங்கள நீ விட்டுட்டு வந்தது கஷ்டமாக தான் இருக்குது, ஆனால் அந்த சொத்து பத்து வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நீ வந்து தூக்கி போட்டு வந்தது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குப்பா, கண்டிப்பாக நீ காவேரியை நல்லா பார்த்துக்குவேன்னு சொல்லிட்டு எனக்கு இப்போ நல்லா புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாட்டியுமே பார்த்தீங்கன்னா விஜயை ரொம்பவே பெருமையாக பேசுகிறாங்க. கங்கா குமரன் எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. ஆனால் நம்ம காவேரிக்கு கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. தாத்தா பாட்டியை நினச்சி ரொம்பவே கவலைப்படுறாங்க.
உடனே நம்ம கங்கா இருந்துக்கிட்டு காவேரியை வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. காவேரி, இதெல்லாம் நினச்சி நீ ஒன்றும் கவலைப்படாத, இந்த மாதிரி டைமில் சந்தோஷமாக இருக்கணும்ல, எனக்கு எத்தனை டைம் வந்து நீ சொல்லுவ, இப்போ நீ எதுக்காக ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிற? இல்லைக்கா, பாவம் தானே பாட்டி, ஏதோ அவங்க விஜய் மேலே இருக்கிற பாசத்தில் தான் இப்படிலாம் பண்ணிட்டாங்க, அதுக்காக இவர் இப்படி ஒரு முடிவெடுத்தது கஷ்டமாக இருக்குக்கா, அவங்கள பற்றி யோசிச்சா எனக்கு ரொம்பவே கவலையாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏ, போக போக எல்லாமும் சரியாயிடும்டி, அவங்க புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தானே விஜய் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கிறாரு. கண்டிப்பாக சீக்கிரமே விஜய் வந்து உன்னை மறுபடியுமே அந்த வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு போவார் அவங்களோட சம்மதத்தோட, நீ அது வரைக்குமே வெயிட் பண்ணு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம காவேரியுமே கொஞ்சம் தைரியமாக இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே எல்லாருமே பயங்கர ஹாப்பியாக இருக்கிறாங்க. காவேரியை செம்மையாக கேர் பண்ணி பார்த்துக்கிறாங்க. இதனால் காவேரியுமே ரொம்பவே சந்தோஷமாக இருக்கிறாங்க. இந்த ஒரு தருணத்துக்காக தான் நான் வெயிட் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. சரி, அதான் நீ ஆசைப்பட்டது எல்லாம் இப்போ நடந்துருச்சுல காவேரி, இதுக்கப்புறமும் எதுக்கு நீ ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிற, இதுக்கப்புறம் உன்னை வந்து நாங்கள் ரொம்பவே நல்லா பார்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. இங்கே காவேரி இருந்துக்கிட்டு, அம்மா உனக்கு என் மேலே கோவமா, அந்த விஷயத்த நான் மறைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லடி உன் மேலே எனக்கு எந்த கோவமும் இல்லை, என் மேலே தான் கோவமாக இருக்குது, உன்னை எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில நான் தள்ளிட்டேன், இந்த விஷயம் ஒவ்வொரு பொண்ணுக்குமே வந்து எவ்வளோ ஒரு சந்தோஷமான விஷயம், அதை கூட சொல்ல முடியாத அளவுக்கு உன்னை வந்து நான் கஷ்டப்படுத்திட்டேல, எல்லாம் ஏன் தப்பு தாண்டி அப்படின்னு சொல்லிட்டு சாரதா ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்கம்மா, அப்படிலாம் பேசாத அப்படின்னு வந்து இங்கே நம்ம காவேரி சாரதாம்மா வந்து சமாதானப்படுத்திட்டு இருக்கிறாங்க. இங்கே விஜய் இருந்துக்கிட்டு, இன்னுமே எதுக்கு நடந்த விஷயங்களே பேசிகிட்டு இருக்கிறீங்க, இப்போ எவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறோம், இதுக்கப்புறம் இதை பற்றி பேசுவோம், இதுக்கப்புறம் என்ன பண்ண போகலாம், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை பற்றி யோசிக்கலாம். இப்போது காவேரியோட அப்பள பிஸ்னஸை தான் நம்ம டெவலப் பண்ணணும், அந்த பிஸ்னஸ் மூலம் தான் நம்ம வந்து நம்ம குடும்பத்தை வந்து ஒரு பெரிய லெவலுக்கு கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. அம்மா நீ எதுக்காகவும் கவலைப்படாத, விஜயும் வந்துட்டார்ல பாரு, சீக்கிரமே நம்ம வந்து பெரிய கோடீஸ்வரன் ஆக போகிறோம், பார்த்துக்கிட்டே இரு. ஏன்னா விஜயை ஒரு ஃபோட்டோ பிடிச்சி போட்டால் போதும், அவ்வளோதான், அப்படியே ஆர்டர் குவியும். ஒரு டைம் நடந்த விஷயம்லாம் என்ன விஜய் மறந்துட்டீங்களா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஐயோ காவேரி, இதுக்கப்புறம் என்ன நீ ஃபோட்டோ எடுத்து போட்டேன்னா அவ்வளோதான், சந்தி சிரிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரியை வந்து நம்ம விஜய் வந்து கலாய்ச்சிட்டு இருக்கிறாங்க. இல்லை இல்லை, உங்களை வந்து நான் வந்து ஃபோட்டோ எடுத்து தான் போடுவேன், அப்படியே நோட்டீஸ் அடித்து எல்லா பக்கமும் ஒட்ட வைப்பேன், அப்படியே உங்கள் அழகுல மயங்கி எல்லா பேரும் வந்து அப்பளத்தை வந்து வாங்கணும், நிறைய ஆர்டர் வரணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. விஜய், காவேரி ஆசைப்படுறாளப்பா, இந்த மாதிரி டைமில் என்ன ஆசைப்பட்டாலும் அதை நிறைவேற்றணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. காவேரி ஆசைப்பட்டுட்டேல பண்ணிடலாம் விடு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே விஜய் வீட்டில் நடந்த எல்லா விஷயமும் ராகினிக்கு வந்து தெரிய வருது, விஜய் வீட்டை விட்டு போனது அப்படின்னு சொல்லிட்டு அஜய் வந்து ராதா சொல்லவும் எல்லா விஷயத்தையுமே ராகினி கிட்ட வந்து சொல்லிடுறாங்க. ஒரு பக்கம் ராகினிக்கு கோபமும் வருது, இன்னொரு பக்கம் அவங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்குது. அப்போது விஜய் வந்து எந்த சொத்தும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு போயிட்டாரு. அப்போது அஜய்க்கு நம்ம எப்படினாலும் இந்த சொத்தை வந்து நம்ம வாங்கிடணும், நம்ம செட்டில் ஆயிடணும், நம்மளுக்கு என்ன சொத்துக்கா பஞ்சம் இருந்திருந்தாலுமே அந்த காவேரிக்கு எதுவுமே கிடைக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ராகினி வந்து டெரராக யோசிச்சுட்டு இருக்கிறாங்க.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே பாட்டியும் சித்தியும் பார்த்தீங்கன்னா காவேரி அப்படியே கரிச்சு கொட்டிட்டு இருக்கிறாங்க. பாருங்கம்மா, அந்த காவேரிக்கு எவ்வளோ ஒரு இது இருந்துச்சுன்னா நம்ம விஜயை நம்ம கிட்ட இருந்து பிரிச்சுட்டு போயிட்டா. விடுடி விடுடி, எத்தனை நாள் விஜய் வந்து அந்த குடும்பத்தில் இருக்க போகிறான், அவனே தெரிச்சு ஓடி ஓடி வந்துடுவான் நம்ம வீட்டுக்கு. அம்மா அப்படி மட்டும் தப்பு கணக்கு போடாதீங்க. விஜய் பேசுனதெல்லாம் நீங்கள் கேட்டீங்களே, அந்த காவேரிக்காக எந்த ஒரு சொத்துமே வேணாம், நம்மளும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி போட்டு போனவன் அவன் மறுபடியுமே வருவான் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்கிறீங்களா? கண்டிப்பாக அது நடக்கவே நடக்காது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்னடி ராதா இப்படி சொல்கிற? ஆமாம், விஜய் பற்றி தெரியும்ல, விஜய்க்கு ஒன்று பிடிச்சி போச்சுன்னா அதை கண்டிப்பாக விடவே மாட்டான். சின்ன வயசுலேருந்து அவனை நம்ம எவ்வளோ விஷயத்தில் பார்த்துருப்போம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ என்னடி பண்ணலாம் அப்படின்னு வந்து கேட்கும்போது, எதனாலும் பண்ணணும், இந்த காவேரி கிட்ட இருந்து நம்ம விஜயை பிரித்து நம்ம வீட்டுக்கே கூட்டிகிட்டு வரணும், அப்போ தான் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் தாத்தா நம்ம விஜயை நினச்சி ரொம்பவே கவலைப்பட்டு இருக்கிறாரு. இங்கே காவேரிக்குமே கால் பண்ணி வந்து பேசுகிறாங்க. நடந்த எல்லா விஷயத்துக்குமே மன்னிப்பு கேட்குறாங்க. காவேரி பாட்டி இந்த மாதிரிலாம் பண்ணது எனக்கு எதுவுமே தெரியாது, ஏதோ வக்கீலை கூப்பிட்டு பேசிகிட்டு இருந்தாங்க, ஆனால் இந்த அளவுக்கு இறங்கி அவள் கேவலமான வேலைலாம் பார்ப்பான்னு சொல்லிட்டு நான் கனவுல கூட நினச்சி பார்க்கல. விஜய் சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கு எல்லாமும் தெரியும். தயவு செஞ்சு என்ன நீ தப்பாக நினச்சிக்காதம்மா. விஜய் உன் மேலே எவ்வளோ பாசம் வச்சிருக்கிறான், நீ விஜய் மேலே எவ்வளோ பாசம் வச்சிருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும். நீயும் விஜயும் சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு தாம்மா ஏன் ஆசை. எப்போ நீ இந்த வீட்டுக்கு வருவ அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா ரொம்பவே வந்து ஒரு எதிர்பார்ப்போட தான் இவ்வளோ நாளாக இருந்தேன். இப்போது விஜயே வீட்டை விட்டு போனது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. இங்கே காவேரி தாத்தாவை வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. அவர் எனக்கு வீட்டை விட்டு வந்ததில் சுத்தமாக வந்து விருப்பமே இல்லைங்க தாத்தா, எனக்கே ரொம்பவே கஷ்டமாக தான் இருக்குது. அவர் ஏதோ ஒரு கோவத்தில் முடிவெடுத்துட்டு வந்துட்டாரு. நான் சீக்கிரமே விஜயை வந்து அங்கே அனுப்பிச்சி விட்றேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. விஜய் வரும்போது நீயும் விஜயோட சேர்ந்து வரணுமா, அதுதான் தாத்தாக்கு விருப்பம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பாட்டி தான் என்னை ஏற்றுக்கவே மாட்றாங்களே தாத்தா, நான் என்ன பண்ணேன் இப்படி? பாட்டி கோபமும் நியாயமானதான், அவங்க விஜய் நினச்சி தான் கவலைப்படுறாங்க. பசுபதினால விஜய்க்கு வந்து பிரச்சனை எல்லாமும் நான் தானே, எல்லாத்துக்கும் காரணம் நான் தானே அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி நினச்சிட்டு தான் இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க அப்படின்னு வந்து பாட்டியை கொஞ்சம் கூட விட்டு கொடுக்காம வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்டு நம்ம தாத்தா இருந்துக்கிட்டு, இப்போ கூட பாரு காவேரி, நீ பாட்டி மேலே வந்து கொஞ்சம் கூட கோவப்படலை, அவள் பண்ணது நியாயம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கிற. நீ எங்கே, கல்யாணி எங்கே இருக்கிறா, அவள் ரொம்பவே இப்போ வந்து மாறிட்டா, எனக்கு அவள் பண்ணுறது சுத்தமாக பிடிக்கல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே காவேரி தாத்தா கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது அப்போது விஜய் வந்து வராரு. என்ன காவேரி, யாருக்கிட்ட இவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருக்கிற? தாத்தா தான் கால் பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு வந்து சொல்லுவோம். நம்ம விஜய் வந்து தாத்தா கிட்ட வந்து பேசுகிறாரு. தாத்தா எதை நினச்சி கவலைப்படாதீங்க, நான் இங்கே பக்கத்தில் தானே இருக்கிறேன், என்னை பார்க்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து நினச்சிங்கன்னா சொல்லுங்கள், நான் உங்களை பார்க்குறதுக்கு வரேன், ஆனால் வீட்டுக்கு வர மாட்டேன், நீங்கள் வெளியே வாங்க, நம்ம பார்த்துக்கலாம் பேசிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரிப்பா, உனக்கு ஏன் மேலே எந்த கோபமும் இல்லைல்ல அப்படின்னு வந்து கேட்குறாங்க. உங்கள் மேலே எனக்கு என்ன தாத்தா கோபம், நீங்கள் எதுவுமே பண்ணலைல, உங்களை பற்றி எனக்கு தெரியாதா, பாட்டி தான் இப்படிலாம் நிறைய வேலை பண்ணிட்டாங்க, இன்னுமே வந்து அவங்க இப்படிலாம் பண்ணதை நினச்சா கூட எனக்கு கோவம் வருது, நம்பவும் முடியல, இவங்க தான் அந்த விஷயத்த பண்ணாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் யோசிக்கிறாங்க, நம்ம தாத்தா கிட்ட வந்து காவேரி கர்ப்பமாக இருக்கிற விஷயத்த சொல்லிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு திங்க் பண்ணுறாங்க. சரி, நம்ம தாத்தா கிட்ட வந்து சொல்லிடலாம், மறைக்கிறது வேணாம், இப்போது காவேரி வீட்டுக்கே எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சு, தாத்தா அப்புறம் வந்து அவர்கிட்ட சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம தாத்தா கிட்ட வந்து சொல்லிடுறாரு நம்ம விஜய். தாத்தா ரொம்பவே சந்தோஷமான விஷயம்தான், இந்த விஷயத்த காவேரியோட நான் வந்து உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னு நினச்சேன், உங்ககிட்டயும் பாட்டிக்கிட்டையும், பட் அது நடக்காமல் போச்சு, இப்போ நான் வந்து சொல்கிறேன், ரொம்பவே சந்தோஷமான விஷயம்தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து சொல்லவுமே எங்கள் தாத்தாக்கும் ஒன்றுமே புரியல. என்ன விஜய் என்ன சொல்கிற, நீ வந்து வீட்டுக்கு வரப்போறியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து இது பண்ணுறாங்க. அது இல்லைங்க தாத்தா, உங்கள் வீட்டுக்கு வாரிசு வரப்போகுது, அதாவது காவேரி வந்து கர்ப்பமாக இருக்கிறா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம தாத்தா அப்படி தையத்தக்கான்னு குதிக்கிறாங்க, அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க. என்னடா விஜய் என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது விஜய் நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. எங்கள் நம்ம தாத்தா சந்தோஷப்பட்டாலுமே இன்னொரு பக்கம் நம்ம காவேரி நினச்சி ரொம்பவே வருத்தப்படுறாரு. இப்படிப்பட்ட நிலமையில காவேரி எல்லாருமே சேர்ந்து கஷ்டப்படுத்திட்டீங்களாடா அப்படின்னு சொல்லிட்டு, இதுக்கப்புறம் காவேரி நாங்கள் எல்லாருமே சந்தோஷமாக பார்த்துக்கணும் தாத்தா, அதுதான் இப்போது என் மைண்டில் இருக்கிற ஒன்று, அதுக்காக தான் நான் இப்போ வீட்டை விட்டு கூட வந்தது, ஏன்னா பாட்டி இப்போதைக்கு மனசு மாற மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரிடா சரிடா, நான் வந்து சீக்கிரமே காவேரியை பார்க்கறதுக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. பேசிட்டு நம்ம விஜய் வந்து காலை கட் பண்ணிடுறாங்க. இன்னொரு பக்கம் தான் இவர் எதுக்கு இவ்வளோ சந்தோஷப்பட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணி பார்த்துறாங்க. என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, இந்த மாதிரி அவசரப்பட்டு நீ காவேரியை விஜய்கிட்ட இருந்து பிரிக்கணும்னு சொல்லிட்டு நினச்சிட்டியே, அவ இப்போ நம்ம வீட்டு வாரிசை வயிற்றுல சுமந்துட்டு இருக்கிறா, இந்த மாதிரி டைமில் அவள் எவ்வளோ சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லு, இப்போ கூட அவள் ஒரு டைம் கூட உன்னை விட்டு தந்து பேசலை, அப்படிப்பட்ட பொண்ணை நீ வந்து பிரிக்கணும்னு நினச்சிட்டியே நம்ம விஜய்கிட்ட இருந்து அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்னங்க சொல்கிறீங்க, காவேரி கர்ப்பமாக இருக்கிறாளா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது, ஆமாம் இப்போ 4 மாசமா இருக்கிறாளாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உங்கள் பாட்டிக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்குது. இன்னொரு பக்கம் அவங்க பண்ணது ரொம்பவே தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொஞ்சம் ரியலைஸ் பண்ணுறாங்க. விஷயத்த ராதா கிட்ட வந்து சொல்லும்போது, அம்மா இதனால பொய்யா கூட இருக்கலாம், இதையெல்லாம் நீங்கள் நம்பிட்டா இருக்கிறீங்க சொல்லுங்க, கான்ட்ராக்டுக்காக கல்யாணம் பண்ணவங்க அவங்க போயிட்டு சேர்ந்து வாழ்ந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ப முடியுமா? இப்போ கிட்டத்தட்ட காவேரி அவங்க வீட்டில் தான் இருக்கிற தனியாக விஜய் விட்டு பிரிஞ்சு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இல்லை, இந்த விஷயத்துல யாருமே பொய் சொல்ல மாட்டாங்க ராதா, எனக்கு என்னமோ உண்மையாக தான் தோணுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் கல்யாணி மனசை குழப்புற மாதிரியே ராதா வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதையே யோசிச்சு நம்ம பாட்டி வந்து ரொம்பவே திங்க் பண்ணிட்டு நம்ம தப்பு பண்ணிட்டோமோ, அதனால தான் விஜய் நம்மளை விட்டு பிரிஞ்சு போயிட்டானோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா நடந்து போயிட்டு இருக்கும்போதே அப்படியே படிக்கட்டுலேருந்து கீழே விழுந்துடுறாங்க. கீழே விழுந்து அப்படியே தலையில் அடிபட்டுருது. அப்புறம் தாத்தா அந்த டைமில் வரும் சவுண்டு கேட்டு வரும்போது இங்கே பாட்டி அப்படியே ரத்தத்தோடு இருக்கிறாங்க. உடனே ஹாஸ்பிட்டலில் போயிட்டு எல்லாருமே வந்து இங்கே சேர்த்துட்டு இங்கே நம்ம விஜய்க்குமே இந்த விஷயம் தெரிய வருது. காவேரி உடனே காவேரி விஜய் எல்லாருமே பதறி அடிச்சுட்டு இங்கே ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. காவேரி நம்ம பாட்டிக்கிட்டேயுமே வந்து பேசுகிறாங்க. அடுத்தடுத்து இன்னுமே இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடக்க போதுங்க. நம்ம வெயிட் பண்ணி ஃபுல் எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பாட்டி மனசு மாதிரி நம்ம காவேரியை ஏற்றுக்கிட்டால் நல்லாவே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. Thank you for வாட்சிங்.